நீங்க சிஎஸ்கேவோட இந்த மூவ்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
ம்.
ஏன்னா ஒரு பாட்டை வந்துட்டு ரொம்ப அப்படியே கலகலகலாம் கலக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ம்.
எனக்கு என்னன்னா இப்போ பார்த்தா டோட்டலா ஒரு கொலாப்ஸ் இருக்கு.
ம். ஆமா.
டோட்டலா என்ன பண்ண போறாங்க, இது என்ன மாதிரியான டீமா இருக்க போகுது? ஒருவேளை தோனி வந்து போறாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்த செட் ஆஃப், அதாவது அடுத்த எராவை பில்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல மேனேஜ்மெண்ட் யோசிச்சுட்டு இருக்கு போல.
ம். ஆமா. என்ன எவ்வளவு வருஷம் தாங்க தோனியை தூக்கிட்டே போக போறீங்க? தோனி பாவம் 44 வயசு ஆகுது அவருக்கு. ஐ மீன் போன வருஷமே அவர் அந்த அளவுக்கு ஃபுல்லி ஃபிட்லாம் கிடையாது. ருத்ராஜை நீங்க இப்படி ஜட்ஜ் பண்றது ரொம்ப ரொம்ப அன்ஃபேர். போன வருஷம் அவர் கொடுத்த டீமை வச்சுலாம் விளையாடவே முடியாது.
ம்
அந்த டீமை வச்சு அவ்வளவுதாங்க பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்க ருத்ராஜ் போனதுக்கு அப்புறம் டீம் மாறுது இல்ல, ஆயுஷ் மாத்ரே உள்ள வராரு.
ம்
தோனிக்கும் ருத்ராஜ் ரெண்டு பேர் கேப்டன் தாங்க. போன வருஷம் தோனிக்கும் ருத்ராஜும் கிடையாது, டீம் ஒன்னா முதல்ல. ஜடேஜா போனாரு, ஜடேஜாவோட ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பா தேடணும், ஒரு ஆல்ரவுண்டர்.
ம்
போன சீசன் அவரோட பேட்டிங் அவ்வளவு நல்லா பெருசா எடுபடலை அப்படின்ற மாதிரி நம்ம கடைசியில சீசன்ஸ் இருந்தாலும் அவரை ரீப்ளேஸ் பண்றது உங்களுக்கு பெரிய வேலை. Sanju Samson மாதிரியான ஒரு பெரிய பை கொண்டு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் சஞ்சு சாம்சனோட லீடர்ஷிப் குவாலிட்டி, அவரோட கம்போஷர் அண்ட் அவரோட பேட்டிங் எபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. விக்கெட் கீப்பரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. அந்த தோனியோட ஒட்டுமொத்த இதோட ஒரு ரீப்ளேஸ்மெண்டா இருக்காரு. எக்ஸெப்ட் ஃபார் அந்த பேட்டிங் ஆர்டர் மட்டும் தான் டிஃபரன்ஸ் தவிர மற்றபடி அவரை ஓரளவு நல்லா ஃபீல் பண்ணிடுவாரு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட லியோ இணைந்திருக்காரு. என்னன்னா காலையிலே வந்துட்டு நமக்கு ஒரு ஷாக்கான ஒரு நியூஸ் கொடுத்தாங்க.
உண்மையை சொல்ல ஷாக்கான நியூஸ் தானா அதுன்னு?
சிஎஸ் இல்லை, ஒரு வாரமா அதை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எனக்கு என்ன ஷாக்குன்னா, ஐயோ ஸ்பெகுலேஷனா போயிடுச்சுன்னா இத்தனை வீடியோ போட்டோமே, ஏற்கனவே கமெண்ட்ல கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க, கன்ஃபார்ம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான். நல்ல வேலை அதுக்காகவாச்சும் இல்லை, நம்ம நிலைமை எப்படி ஆயிடுச்சு.
நடந்துருச்சு அப்பாடா, ஜடேஜா போயிட்டாரு.
அதான் இந்த ஸ்பெகுலேஷன்ஸா இருந்துருமோ, இந்த ட்ரேடே ஒன்று நடக்காம ஏப்ரல் ஃபூல் அப்படி பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா, பட் ஓகே அது அஃபிஷியலாக டன் ஆயிடுச்சு.
ம். ஆமா.
பட் இன்னும் ரிலீஸ் வந்துட்டு எல்லா பக்கமும் வந்து அஃபிஷியலாக இதாகல.
ஆமா.
பட் ஓவரால் வந்து ரிட்டன்ஷன்ஸ் ஆஃப் டீம்ஸ் வந்துட்டு எல்லாமே வந்துருச்சு.
மோஸ்ட்லி இந்த வீடியோ வெளியே வரும்போது கொஞ்சம் அந்த ரிலீஸ் லிஸ்ட்டும் யாரெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க அந்த ரிட்டன்ஷன் அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்துரும்னு நினைக்கிறேன்.
யா பட் ஆனால் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வர நியூஸஸ் எல்லாமே மோஸ்ட்லி உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
பட்
என்னன்னு பார்த்தோம்னா இப்போ ட்ரேட்ல வந்துட்டு ஷர்துல் தாக்கூர் ப்ளஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் டெண்டுல்கர்லாம் வந்து ஸ்வாப் பண்ணியிருக்காங்க.
அதுதான் மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்கு. அர்ஜுன் டெண்டுல்கர் எப்படி வெளியே போனார்ன்றதோட அவரை எடுக்கிற இன்னொரு டீம் ஆர்வமா இருந்திருக்காங்கன்றதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆமா,
லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்.
இல்லை நம்ம அப்படி பார்க்குறோம். பட் மேபி அவங்க ஏதாச்சும் யோசிச்சிருக்கலாம். இல்லை ஒரு வேற மாஸ்டர் பிளாஸ்டருடைய சன் அவர்கிட்டயும் வந்துட்டு
எவ்வளவு டிப்ளமேட்டிக்கா பேச முடியும் அவ்வளவு டிப்ளமேட்டிக்கா பேசுறீங்களா சந்தோஷ்?
இல்லை பிரதர் கோவாக்கெலாம் ஆடிட்டு இருக்கார், ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு, இல்லாமலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
பட் நம்ம ஹைலி எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது சில விஷயங்கள்ல இப்போ எப்படி சொல்றது, துல்கர் சல்மான் அளவுக்கு எல்லாராலையுமே நெப்போ கிட்டாலாம் பண்ணிட முடியுமான்னு கேட்டால் தெரியாது.
ம். Oh my God.
அந்த மாதிரி தான்.
Okay, jokes apart. அப்புறம் நீங்க சிஎஸ்கேவோட இந்த மூவ்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா ஒரு பாட்டை வந்துட்டு ரொம்ப அப்படியே கலகலகலாம் கலக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு என்னன்னா எப்போதுமே வந்துட்டு ஒரு இந்த மாதிரியான ஹார்ஷ் காலு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பெருசா போகாது.
ம். ம்.
கடைசியா எனக்கு தெரிஞ்சு ரெய்னாவோட உட்கார வச்சது, அதுக்கப்புறம் ரெய்னாவை அன்சோல்ல பண்ணது, இது மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன் சிஎஸ்கே இதா.
அதுதான் ஹாஷ்கால். ம். ம்.
ஏன்னா இப்போ நம்ம கேதார் ஜாதவுக்குலாம் வந்துட்டு அவ்வளோ வாய்ப்புகள் வந்து சிஎஸ்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும் பட்சத்தில் இப்போ பார்த்தா டோட்டலா ஒரு கொலாப்ஸ் இருக்கு.
ஆமா.
டோட்டலா என்ன பண்ண போறாங்க, இது என்ன மாதிரியான டீமா இருக்க போகுது? ஒருவேளை தோனி வந்து போறாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்த செட் ஆஃப், அதாவது அடுத்த எராவை பில்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல மேனேஜ்மெண்ட் யோசிச்சுட்டு இருக்கு போல.
ம். ஆமா. என்ன எவ்வளவு வருஷம் தாங்க தோனியை தூக்கிட்டே போக போறீங்க? தோனி பாவம் 44 வயசு ஆகுது அவருக்கு. ஐ மீன் போன வருஷமே அவர் அந்த அளவுக்கு ஃபுல்லி ஃபிட்லாம் கிடையாது. கடைசி 2-3 வருஷமாவே அந்த ஃபுல்லி ஃபிட்லாம் அவர் இல்லவே இல்லை.
யா இல்ல, ஃபர்ஸ்ட் இதுல வந்துட்டு ஒரு முட்டியை ஆப்ரேட் பண்ணாரு, அடுத்த இன்னும் 2 சீசன்ல ரெண்டாவது முட்டியை ஆப்ரேட் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா. ஸோ இப்போ கண்டிப்பா அந்த பிரச்சனை இருக்க தானே செய்யும். இப்போ அவரை தாண்டி நீங்க எவ்வளவு நல்லா அவரை கூட்டு போயிட்டே இருப்பீங்க நீங்க.
ம் ம் ம்
அவரெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி வலுக்கட்டாயமா வைக்கிறாங்க. பாவம், அதெல்லாம் ரொம்ப எனக்கெல்லாம் பாக்குறதுக்கு பரிதாபமா இருக்கு. ஏய், மனுஷன் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
இல்ல, அவரு சிஎஸ்கேக்காகவோ இல்ல ஃபேன்ஸ்க்காகவோ என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டாரு.
ம். ம்.
இதுக்கப்புறமும் நம்ம இது ஒண்ணு நம்ம கிட்ட ஒரு நற்பா என்ன ஆசை சொல்றது, நற்பாசைன்னு சொல்லலாம், இல்ல அந்த பக்கம் வந்துட்டு பேராசைன்னு சொல்லலாம், எப்படி வேணா வச்சுக்கலாம்.
ஆமா, அந்த சைடு பேராசைன்னு சொல்லிக்கலாம்.
சிம்பிள் that நம்ம இன்னொன்னு பார்க்க வேண்டியது என்னன்னா, நிறைய ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்துட்டு கழட்டி விட போறாங்க.
ம்.
அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே. டெவான் கான்வே நேற்று அவரே வந்து ட்விட்டர்ல இது போட்டாப்ல, ஒரு போஸ்ட் போட்டாரு, thank you loyal fans அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
அண்ட் then அப்படியே ஒரு ஓவர் டென்னு அப்படியே அப்படியே வராங்க. நாதன் எல்லிஸுக்கு செம ட்ரேடு இது போச்சான், டிமாண்ட் போச்சான், பட் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி.
ம். நம்ம என்ன பதிரானா வெளியே அனுப்புறாங்கல்ல, அது ஒரு இது இருக்கு. அண்ட் இது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஷஃபில் தான் என்ன கேட்டா. போன வருஷம் உட்டன் ஸ்பூன் எடுத்ததுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி திருப்பி அட்லீஸ்ட் அந்த பிளே ஆஃப்ஸ்குள்ளேயாச்சும் வந்துடணும் அப்படின்ற ஒரு, ஏன்னா தொடர்ந்து பேக் டு பேக் முதல் முறையாக back to back 2 time play offs miss பண்றாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அப்படின்னும் போது போன வருஷத்துக்கு முந்தின வருஷமே ருத்ராஜ் தான் அப்படின்ற மாதிரி அவரும் முன்னாடி வந்துட்டார். ஓகே, ருத்ராஜ் தான் அடுத்த கேப்டன் அப்படின்ற மாதிரியான ஒரு டெசிஷன் வந்துருச்சு. கேப்டன் எது?
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க ப்ரோ? இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, தோனி தாங்க எப்படி இருந்தாலும் கேப்டனா இருக்காரு, ருத்துராஜ் வந்து கேப்டனா இல்லை அப்படிங்கிறாரு.
ம். ம்.
பட் நீங்க இந்த 2 சீசன்ல அவர் கேப்டன்சி பண்ண வரைக்கும் ஏதோ சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சா? ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா,
எனக்கு அது ரொம்ப அன்ஃபேர் நான் பாக்குறேன். ருத்ராஜை நீங்க இப்படி ஜட்ஜ் பண்றது ரொம்ப ரொம்ப அன்ஃபேர். போன வருஷம் அவர் கொடுத்த டீமை வச்சுலாம் விளையாடவே முடியாது.
ம்
யாரை வச்சு இப்ப ராகுல் திரிபாதி வச்சும் தீபக் ஹூடா வச்சும் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? ஏன்னா ஒவ்வொரு மேட்சும் போய் வின் பண்ணிட்டா முடியும், வின் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அந்த டீமை வச்சு அவ்வளவுதாங்க பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்க ருத்ராஜ் போனதுக்கு அப்புறம் டீம் மாறுது இல்ல, ஆயுஷ் மாத்ரே உள்ள வராரு. இப்போ நான் போன வருஷம் 2 கேப்டன் இருந்தாங்க, தோனிக்கும் ருத்ராஜ் 2 பேர் கேப்டன் இருந்தாங்க.
ம் ம்
போன வருஷம் தோனிக்கும் ருத்ராஜும் கிடைச்ச டீம் ஒன்னா முதல்ல கிடையாது.
ம்
தோனி கிடைச்ச டீம் வேற, டோட்டலா ஒரு யங் பிளட் வருது, ஒரு பயங்கர இன்டென்ட்டோட ஒரு டீம் உள்ள இறங்குறாங்க. உருள் பட்டேல் வராரு, டெவால் பிரேவிஸ் வராரு, ஆயுஷ் மாத்ரே வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த புது யங் பிளட் எல்லாமே தோனி கிடைக்குது.
ம்
ஆனா ருத்ராஜுக்கு அப்படி கிடைக்கல. நான் என்ன என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா,
மேபி கம்மி காசு பெத்த லாபம் அப்படி யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னுமே எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கேயோட கேப்டன் எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் போகும்போது ருத்ராஜ் தான் கேப்டனா இருப்பாரு.
ம், ம், ம்.
தோனிலாம் கேப்டனா இருக்க மாட்டார். ஏன்னா போன வருஷமே என்னன்னா ருத்ராஜ் இல்லாததுனால தான் தோனி வந்து டெம்பரரி கேப்டன் தானே தவிர அவர் பெர்மனன்ட் கேப்டன்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. அதுல
ஸோ அப்படின்னா எனக்கு கோயிங் இன்டு சீசன் மறுபடியும் ருத்ராஜ் தான் கேப்டனா இருப்பாரு. மேபி இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, இல்லை த்ரூ the season என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்க வேண்டியிருக்கு. Sanju Samson உள்ள வராரு, அவர் எப்படி அகாமடேட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒன்று இருக்கு. அண்ட் நிறைய இஷ்யூஸ் இங்கே அட்ரஸ் பண்ணணும். நம்பர் 1 பேட்டிங். உங்களுக்கு லோவர் ஆர்டர் பேட்டர்ஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு இல்லை, எக்ஸ்ப்ளோசிவ்னஸ் இல்லை.
யா.
இப்போ டாப் ஆர்டர் வந்து ஓரளவு செட்டுன்னு வச்சுக்கலாமே.
இல்ல, நம்ம இது வரைக்கும் இத்தனை சீசன் எடுத்து வச்சு பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பவர் பிளேல வந்துட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 60 ரன் ஆச்சும் அடிச்சிருந்தாதான் அந்த டீமோட ஓப்பனிங் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குன்ட்டு.
ம் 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 ஆமா. ம்
அதே போல எப்பப்பெல்லாம் ஓப்பனிங் நல்லாவே இருந்திருக்கோ சிஎஸ்கே ஓப்பனர்ஸ் தான் வந்து நிறைய மேட்ச் ஜெயிச்சும் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஓப்பனரோட அந்த செட்டப் தான் பாத்தீங்கன்னா அவங்கள கப் வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கு.
ம் சிஎஸ்கேயோட ஓப்பனர்ஸ் எப்பவுமே நல்லா இருப்பாங்க.
ஆமா,
ஃப்ரம் the beginning ஹேடன்ல ஆரம்பிச்சு ஹசி போயிட்டு மெக்கல்லம் பிரெயின் ஸ்மித் போயிட்டு டுப்ளசிஸ் ருத்ராஜ் கெய்க்வாட் அப்படின்னு சொல்லிட்டு வெயின் ஸ்மித் நான் சொல்றேன், அந்த ஹோல் இதுவே ரொம்ப அருமையான ஒரு பயங்கரமானது இது.
யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க வெயின் ஸ்மித் எல்லாம் ஓப்பனிங் இறக்க சொல்லி.
அந்த இது வரைக்கும் உங்களுக்கு வந்து போன வருஷம் வரைக்குமே சென்னை சூப்பர் கிங்ஸோட ஓப்பனர்ஸ் வந்து நல்லா தான் இருந்திருக்காங்க.
ம்.
டெவன் கான்வே ருத்ராஜ் 2023 வரைக்குமே நல்லா தான்.
யா.
24, 25ல தான் டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடுச்சே தவிர அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ஆயுஷ் மாத்ரே வந்திருக்கான். ஆயுஷ் மாத்ரே போன சீசன் சூப்பரா ஆடினாரு.
ம்.
ஆனா அதுக்கு இதுக்கு இடைப்பட்ட காலம், போன சீசனுக்கு இந்த சீசனுக்கு இடைப்பட்ட காலத்துல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்னாவது இடத்துல கொஞ்சம் கொஸ்டினபிளான இதாக இருந்திருக்கு. பட் ஆமா, ஸ்டில் ஒரு ப்ராமிசிங்கான ஒரு யங்ஸ்டர் அப்படின்றனால பிரச்சனையே கிடையாது, அதெல்லாம் வந்துருவாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா அவரை தான் வந்து புஜிபாபுல வந்து மும்பையோட கேப்டனா அவரை தான் வந்து அறிவிச்சிருந்தாங்க.
ம் ஆமா.
அதே போல அண்டர் 19 இந்தியா இந்தியாவோட கேப்டனாவும் அவர் தான் இருந்திருக்காப்ல.
ம்
பேட்டிங்கா பர்ஃபார்மன்ஸா கேட்டா பெருசா நம்பர்ஸ் வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லைனாலும் பட் அவரை வந்து நிறைய வந்து இது பண்ணிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப.
அவரோட கேம் அவர்கிட்ட இருக்குது, அது பிரச்சனை கிடையாது. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸோட டாப் ஆர்டர்ல செட் உங்களுக்கு Sanju Samson, ருத்ராஜ், ஆயுஷ் மாத்ரே, அப்புறம் உர்வில் பட்டேல் இருக்காரு, டெவால்ட் பிரவிஸ் இருக்காரு.
ம். இல்ல, இப்ப இருக்க கன்ஃபார்ம்ட வச்சு பார்த்தோம்னாலே ஒரு சம 5, அதாவது மொதல்
டாப் 5 பக்காவா செட் ஆயிருச்சு. லோவர் ஆர்டர் உங்களுக்கு வாங்க. லோவர் ஆர்டர் வரும்போது உங்களுக்கு சிவம் துபே வந்து அவங்க எவ்வளவு தூரம் நம்ப போறாங்கன்றது எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு சிவம் துபே மேல பெருசா நம்பிக்கை இல்லை. அவர் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டர் வந்து ஆன் the கோ அடிக்கக்கூடிய ஆள் அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல, ஒரு 2 சீசனுக்கு முன்னாடி பார்த்த சிவம் துபேவை இப்ப நம்ம ரீசெண்டா பார்த்துட்டு இருக்கோமான்னு கேட்டா இல்ல.
ம் இல்ல. ஆமா.
ஏன்னா சாம்பியன் இதா இருக்கட்டும், ஈவன் T20 world கப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவர் வந்து நின்னு கொடுத்தாரே தவிர ஒன்றும் பெருசா எக்ஸ்ப்ளோசிவா ஆடல.
ம் எக்ஸ்ப்ளோசிவ் ஆடல அவர்
எக்ஸ்ப்ளோசிவா ஆட போயெல்லாம் மாட்டினார்.
மாட்டினார். கரெக்ட். அதே தான். அப்புறம் ஜடேஜா போனாரு. ஜடேஜாவோட ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பா தேடணும், ஒரு ஆல்ரவுண்டர்.
ம்.
போன சீசன் அவரோட பேட்டிங் அவ்வளவு நல்லா பெருசா எடுபடலை அப்படின்ற மாதிரி நம்ம கடைசியில சீசன்ஸ் இருந்தாலும் அவரை ரீப்ளேஸ் பண்றது உங்களுக்கு பெரிய வேலை. ஜடேஜா
நீங்க ஜடேஜாவை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம்னா அக்சர் பட்டேல் தான் கூட்டு வரணும்.
குட்கோ அவர் தான் கூட்டுறாங்க, அவர் அங்கிருந்து வருவாரா தெரியாது.
அவர் கேப்டனுங்க, டெல்லி கேப்டன்.
ஆமா, அவர் கேப்டன் ஆச்சு, அவர் வர மாட்டார். ஸோ இப்போ ஜடேஜா மாதிரியான ஒரு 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 டீசென்டான ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல பேட்டிங்.
ஏன்னா நீங்க ஜடேஜாவை பாத்தீங்கன்னா அவர்கிட்ட மூணு பேர் இருக்காங்க. ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இருக்கார், நல்ல ஃபீல்டர் இருக்கார், நல்ல
ஃபீல்டர், அந்த ஃபீல்டர் ரோல் வந்து ஒரு மிகப்பெரிய இதாக போகுது.
ஆமா
ஏன்னா அவர் அட்லீஸ்ட் அந்த ஒவ்வொரு மேட்சும் குறைஞ்ச ஒரு 8 ரன்ல இருந்து 9 ரன் சேவ் பண்ணி கொடுப்பாரு.
ஆமா.
அதுவும் இல்லாம 2-3 ரன் அவுட் மாசம் எடுத்து கொடுத்துருவாரு, பிரச்சனையே கிடையாது. சோ இந்த ரோலை உங்களுக்கு ஜடேஜா ரோலை ஃபில் பண்ண போறீங்க.
அதாவது
அப்புறம் இப்போ தோனி வந்து இப்போ என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ப்ரோ, நீங்க ஃபீல்டிங்னு சொல்லும் போது எனக்கு பழசுலாம் ஞாபகம் வருது ப்ரோ. ஒரு பக்கம் பிராவோ, ஒரு பக்கம் ஜடேஜா, ஒரு பக்கம் ரெய்னா, ஒரு பக்கம் டூப்ளஸ், எப்படி எல்லாம் இருந்துச்சு.
டுப்ளசிஸ் ஒரு டுப்ளசிஸ்.
ஃபீல்டிங் சும்மா கன்னு மாதிரி இருக்கும் ப்ரோ.
ஆமா, போன கடைசி 2-3 சீசனா தீக்ஷனா, போன சீசன்ல
அதெல்லாம் கொஞ்சம் நாஸ்டாலஜிக்கா போகுது. ஓ, பத்திரானா 2 கேட்ச் விடுவாரு, நீ 2 விட்டியான்னு அதுக்கு முந்தின சீசன்ல தீக்ஷனா ஒரு 2 விடுவாப்ல.
துஷார் தேஷ்பாண்டே இருப்பாரு. பயங்கர கடைசி இதான்.
அச்சச்சோன்னு இருந்துச்சு.
இப்போ அவங்களோட இதுக்கு நான் என்ன சொல்றேன், இப்போ அவங்களோட லோவர் ஆர்டர் வந்து அவங்க ஃபுல்லா செட் பண்ண வேண்டியிருக்கு. தோனியோட ரோல் என்னவா இருக்க போகுதுன்றது டவுட்டா இருக்கு.
ம் ம் ம்
தோனி இந்த சீசன் ஃபுல்லா ஆடுவாரான்றது எனக்கு இன்னுமே டவுட்டா தான் இருக்கு. எனக்கு அதுல நான் ஃபுல்லா ஆடுவாருன்றதுல எனக்கு நம்பிக்கை ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
ம்.
அன்லெஸ் அண்ட் அன்டில் அவர் கேப்டனா இருக்கிறாருன்னா.
எனக்கு தெரிஞ்ச போன வருஷம் எப்படி டிக்கெட் வித்தாங்கன்னா
போன வருஷம் நான் உண்மையா சொல்றேன், போன வருஷமே எனக்கு அவர் ரிட்டையர் ஆக வேண்டிய ஆளோன்னு தோணுச்சு. ஏன்னா அவர் 2-3 மேட்ச்ல பாத்தீங்கன்னா அவர் வீட்டுல இருந்து எல்லாருமே வந்துட்டாங்க, அவரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க.
இல்ல, ஆமா,
ஓகே, இதுதான் அவரோட ஃபேர்வெலா இருக்க போகுது அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது
மேபி அதுல ஜெயிச்சிருந்தா கூட ஆயிருக்கலாமோ என்னமோ.
ஆயிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அது தோத்ததுனால ஓகே ரைட், இப்போ கிரைசிஸ்ல இருக்கும்போது விட்டு போக வேண்டாம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்காரு.
இல்ல, ஆல்ரெடி அவருடைய லெகசில ரொம்ப பெரிய ஒரு இதா இன்னமும் வந்து ஒரு இழுக்கா பார்க்கப்படுறது வந்து 2014 அந்த பாதி டெஸ்ட்ல வந்துட்டு கேப்டன்ஷிப் இதானது, விட்டு கொடுத்தது போனது, அதிலோட ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு இழுக்காவே இருந்துச்சு.
ம் விட்டு பாதியில விட்டுட்டு போனது. ம் ஆமா,
அதே இது இந்த பிரான்ச்சைஸ்லயும் வந்துடக்கூடாதுன்னு மேபி நினைச்சிருக்கலாம்.
நான் என்ன பர்டிகுலர் நினைக்கிறேன்னா, இந்த சீசன் ஓரளவுக்கு நல்லா போச்சு அப்படின்னா, இப்போ உங்களோட டீம் நல்லா செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த டீம் வந்து எனக்கு தெரிஞ்சு பாதியில கூட அவர் வந்து ஓகே ரைட் நல்ல டீம் செட் ஆயிருக்கு, நான் இந்த டைம்ல விட்டு போறேன், நீட்டா ஸ்மூத்தா கொண்டு போயிருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டிசிஷன்ல இருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. மேபி லைக் அது வந்து பிரான்ச்சைஸ்க்கு தெரியாம அந்த மாதிரி பண்ண போறது கிடையாது. அவருக்கு பிரான்ச்சைஸ்க்கு தெரியும். அது ரிலேட்டடா தான் அவங்க இப்போதைக்கு வேக வேகமா அந்த பெரிய பெரிய ஷஃப்லாம் பண்ணிருக்காங்க. Sanju Samson மாதிரியான ஒரு பெரிய பை கொண்டு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் சஞ்சு சாம்சனோட லீடர்ஷிப் குவாலிட்டி, அவரோட கம்போஷர் அண்ட் அவரோட பேட்டிங் எபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. விக்கெட் கீப்பரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. அந்த தோனியோட ஒட்டுமொத்த இதோட ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா இருக்காரு. எக்ஸப்ட் ஃபார் அந்த பேட்டிங் ஆர்டர் மட்டும் தான் டிஃபரன்ஸ் தவிர மற்றபடி அவரை ஓரளவு நல்லா ஃபில் பண்ணிடுவாரு. ஆனா மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி கொண்டு வர போறீங்க? இப்போ தோனி வந்து இன்கேஸ் வெளியே போறாரு அப்படின்னா, தோனி இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ்ல உங்களுக்கு ஃபினிஷர்ஸ் இல்ல, ஃபினிஷர்ஸ் யாராச்சும் ஒரு ஆள் எடுக்கணும் நீங்க.
ம் ம்
அதே மாதிரி பவுலிங்க்கு வாங்க, டெத் ஓவர்ல பவுலர்ஸ் கிடையாது, பவர் பிளேல போட பவுலர்ஸ் கிடையாது, உங்களுக்கு பவர் பிளேல போட பவுலர்ஸ் கிடையாது.
இல்லைங்க, இல்ல ஆக்சுவலி சொல்ல
போன சீசன்ல நூர் அகமதை தாண்டி 2 ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க, அஸ்வினும் ஜடேஜாவும். 2 பேருமே இந்த சீசன் இருக்க போறது கிடையாது.
ம் ம்
என்ன பண்ண போறீங்க? அந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கு. இவங்களுக்கு பேட்டிங் ஓரளவு செட், பவுலர்ஸ்ல பவுலிங் சைட்ல என்ன பண்ண போறீங்க? நூர் அகமது ஓகே.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் வந்து மினி ஆக்ஷன்ல தான் ஃபுல்லா களமிறங்க போறாங்களோன்னு எனக்கு தோணுது.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ அவங்களுக்கு தேவை வந்து அந்த ஓப்பனிங்கும் அந்த ஒரு விக்கெட் விழுந்துட்டாலும் அடுத்தடுத்து சரசரன்னு விக்கெட் விழுந்துச்சுல.
ம் ம்
பவர் பிளேலயே உங்களுக்கு 2 விக்கெட் இல்ல 3 விக்கெட் சாதாரணமா விழுந்துரும்.
ம் ம் 40 ரன் அடிக்கிறாங்க பவர் பிளே ஃபுல்லாவே.
30 ரன் இல்ல 40 ரன், அதிகபட்சம் 40தான் இருக்க மாதிரி ஆயிடுச்சு ஒரு பீரியட்லாம் வந்து அந்த 2 சீசன்ல. அதுதான் வந்து திரும்ப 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 ஒண்ணு நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு விஷயம் தான் நடந்துட்டு இருந்துச்சு.
ம்
ஸோ இதை மொதல் நம்ம செட் பண்ணுவோம்.
ம்
பவுலர்ஸ் எப்படி இருந்தா, ஏன்னா இன்னைய வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிஎஸ்கேல ஏதோ ஒரு பவுலர் தான் அந்த ஃபுல் சீசன் சைன் ஆவாங்க.
ம் ம்
மற்றபடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 15 ஓவர் ஸ்பின்னர்ஸை போட்டு மடக்கு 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 மடக்கிடுவாங்க.
ம் ஆமா.
இப்போ என்ன போகுதுன்னா, எனக்கு தெரிஞ்சு ஹுசைனி வந்து டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ்ல ஆடுறாருல, ஸோ அவரை பேசி உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
மேபி இன்னும் டிசம்பர் 9 வரைக்கும் உங்களுக்கு இன்னும் ட்ரேட் இருக்கு.
ம்.
ஸோ இன்னொன்று ஆக்ஷனுக்கான அடுத்த கட்டத்தையும் இவங்க என்னன்னு யோசிச்சிருவாங்க. ஒரு லெஃப்ட் ஆர்ம், அதாவது லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஒன்று ப்ளஸ், ஏன்னா ஜடேஜா போகிறதுனால நமக்கு இன்னொரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தேவைப்படுது.
ம்.
அதே போல் ஒரு ஆஃப் பிரேக் பவுலரும் வந்துட்டு இங்கே தேவை. ஆஃப் பிரேக்கோ இல்லை ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னரோ ஏதோ ஒரு அந்த மாதிரியான இதில் நூர் அகமது மட்டும்தான் அந்த ரோலை ப்ளே பண்ணுவார்.
ம். ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ஃபாஸ்ட் பவுலர்ஸே இல்லைங்கிற மாதிரியும் ஒரு கண்ணோட்டம் இருக்கு.
ஆமா. அதான் சொல்றேன், பவர் பிளேலயும் பவுலிங் போடல, டெத் ஓவர்லயும் பவுலிங் போடல. பதிரானா வெளியே போறாரு. டெத் ஓவர்ல 4 ஓவர் போடுற பதிரானா வெளியே போறாரு.
ஏங்க எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸ் வந்து தீபக் சார் ரிலீஸ் பண்ணியிருக்கான்னு சொன்னாங்க.
தீபக் சார் அவர் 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 பவர் பிளேல 2 ஓவர் போடுவாரு. டெத்ல 2 ஓவர் போடனா டெத்து தான் எனக்கு தெரிஞ்சு. அசால்ட்டா.
இல்லை, பட் ஆனால் யோசிச்சு பார்க்கும்போது பவர் பிளேயர் சட்டு சட்டு ஒரு 3 விக்கெட் எடுத்துருவாரு.
ம்.
டெத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு ஓவர் போட்டாகணும்.
ம். ம்.
அப்பன்னு பார்த்தா அவர் கை வேர்க்கும், ஒய்டு பார்த்தா பெருசாக போடுவார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்து பவுலர்ஸா வந்துட்டு யாரெல்லாம் இது பண்ண, எனக்கு என்னமோ பத்ரானாவை வெளில ரிலீஸ் பண்ணிட்டு ஆக்ஷன்ல கம்மி காசுக்கு எடுப்பாங்களோன்னு தோணுது.
ம். இருக்கலாம், மேபி இருக்கலாம். ஏன்னா ஆமா, ஆமா.
ஏன்னா 12 கோடி என்னமோ ரீட்டைன் அவரு. ஸோ அது வந்து கொஞ்சம் ரொம்ப ஹெக்டியா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இப்படியும் இந்த இதுக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். வாய்ப்பு இருக்கு. ஆனா பத்திரானா வெளியே போறாரு அப்படின்னா ஆக்ஷன்ல அது அவருக்கான ஒரு ஃபைட் இருக்கும். ஐ மீன் லைக் 12 கோடி வரைக்கும்லாம் போக சான்சஸ் இல்லை. மேபி அந்த ட்ரேட்லயே இடையில ஏதாச்சும் ஒரு
அதிகபட்சம் லசித் மலிங்கா அவன் என்கிட்ட கொண்டு வாங்க, நான் நல்லா போட வைக்கிறேன்னு சொல்லி ராஜஸ்தான் ராயல்ஸ்.
ராஜஸ்தானுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதிரானா மலிங்கா கூப்பிட்டா பதிரானா மறுப்பு தெரிவிக்க போறது கிடையாது அப்படின்றதுனால ராஜஸ்தானுக்கு போக சான்சஸ் இருக்கு.
ம் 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 ம்
அது இல்லாம ராஜஸ்தான்ல அவருக்கான ஒரு அட்டி இருக்குதாங்க. தீக்ஷனா இருக்காரு, ஹசரங்கா இருக்காரு, ஒட்டுமொத்த ஸ்ரீலங்கன் நட்டி அங்க இருக்கிறாரு, சங்ககரா இருக்காரு.
இல்ல அந்த இப்ப அந்த அந்த அட்டியே வந்து கலையுமோன்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு தெரியுமில?
பார்ப்போம், அது அதை போக போக தான் நமக்கு தெரியும். அது ஒருவேளை கலைஞ்சது கலையல அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தது. பட் ஆனா அவருக்கான ஒரு கம்ஃபர்ட் ஸ்பேஸ் அங்க இருக்கு.
ம் ம் ம்
சங்ககரா இருக்காரு, மலிங்கா இருக்காரு அப்படின்னும் போது உங்களுக்கு அங்க அவரோட ஐடல்ஸ்ல எல்லாருமே மலிங்காலாம் அவரோட ஐடல் அப்படின்னும் போது அவர் கீழே ஒர்க் பண்ண வேணான்றது எப்படி சொல்ல முடியும் அவரு?
ம் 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 கண்டிப்பா. இல்ல நிறைய இடத்துல வந்து, அதாவது மும்பை இந்தியன்ஸ் கோச்சா இருக்கும்போது கூட லசித் மலிங்கா வந்துட்டு பத்ரானாக்காக நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு.
ம். ம்.
அவருக்கு எந்த மாதிரியான வந்து எக்ஸசைஸ்க்கு இது கொடுக்கணும், எந்த மாதிரியான ட்ரில் கொடுக்கணுன்ற முத கொண்டு சொல்லிட்டே இருப்பாரு.
ம். ம். ம்.
ஏன் அடிக்கடி இன்ஜுரி ஆகுறாங்கிறதுக்கெல்லாம் ஒரு ரீசன் இவராகவே சொல்லுவாரு.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நல்ல, நான் அதனால நடுவில் கூட ஒரு போன வருஷம் நினைக்கிறேன் ஒரு நியூஸ் மாதிரி நியூ வந்துச்சு, லசித் மலிங்கா வந்து பவுலிங் கோச்சா சிஎஸ்கே வந்து புல் பண்ணியிருக்காங்கிற மாதிரி ஒரு சோர்ஸ் ஒன்று படித்தேன்.
ம். ம். <laughs> ம்.
படிச்சுட்டு ஒரு வேளை பத்திரனாக்காக தான் கூப்பிட்டு வராங்க போல, அந்த அளவுக்கு எனக்கு அப்படிதான் மைண்ட் போச்சு.
கூப்பிட்டுருப்பாங்க. ம். ம்.
எனக்கு அதான் இப்போ ரொம்ப மொதல் 5 பார்க்க நல்லா இருக்கு.
ம்.
இதுக்கு அடுத்து என்ன ஆக போகுதுங்கிறது ரிலீஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு இது இருக்கும்.
ம்.
எல்லாம் ஓவராலா டிசம்பர் 15 தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இன்னொன்று கண்டிப்பா போவாங்க.
ம்.
ஓவர்சீஸ்ல நிறைய பேரை காலி பண்றாங்க. இப்ப நேத்தன் எல்லிஸ் இருக்காரு, போன தடவை ஒரு 2 மேட்ச் 3 மேட்ச் தான் கொடுத்தாங்க.
ஆமா.
பட் அதுக்கப்புறம் பெருசா இல்லை. ஆனா இப்போ நேத்தன் எல்லிஸை நம்பி இருப்பாங்க. ஏன்னா இப்போ கன்சிக்யூட்டிவா பாத்தீங்கன்னா அவருடைய சீரீஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் ஒரு நல்ல ஸ்லோ எல்லாமே போடுறாரு, ஸ்லோ பவுலிங் போடுறாரு, ஃபாஸ்டாகவும் இருக்காரு, அதே போல பேட்டரும் கூட.
ஆமா. ம். ம்.
அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இன்னொரு பவுலர் கண்டிப்பா வேணும்.
நல்ல ஹிட்டரும் கூட.
இன்னொரு பேஸ் பவுலர் ஒருத்தர் வேணும். 2 ஸ்பின்னர்ஸ் வேணும். உங்க நூர் அகமதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி. நூர் அகமதுலாம் செம ஹிட். போன சீசன்ல உருப்படி அந்த டீம்ல விளையாடின ஒரே பிளேயர்னா அது நூர் அகமது தான். அவர் வந்து ஹிட் ஆகுன, அவர் வந்து தான் டீமை 2-3 மேட்ச்லாம் அவர் வின்லாம் பண்ணி கொடுத்தாரு. அண்ட் போன season apart from Noor Ahmad, Khaleel Ahmed இருந்தார், இந்தியன் பேசர். அவரோட கேமே நல்லா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனோம்னா நூர் அகமது எங்கெல்லாம் மிஸ் பண்ணாரோ அங்கெல்லாம் கலீல் அகமது பிடிச்சாரு. பட் அதை தாண்டி உங்களுக்கு பவுலிங் அட்டாக்ல இன்னும் 2 ஸ்பின்னர்ஸ் தேவை. எஸ்பெஷலி உங்களுக்கு சென்னையில் ஆட போறாங்க, சென்னையில் ஆடுறாங்க அப்படின்னா 3 ஸ்பின்னர்ஸ் வச்சு போவாங்க. அதுல இன்னும் 2 ஸ்பின்னர்ஸ் அவங்க எடுக்கிறாங்க. ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர் ஒருத்தர் வேணும், பிளஸ் ஒரு பியூர் ஸ்பின்னர் இருந்தாங்கன்னா டீம் will be set அப்படின்னு தான் தோணுது. இந்த வருஷம் 6வது கப்புக்கு சென்னை போட்டி போக சான்ஸ் இருக்கு.
இல்ல, எனக்கு என்னன்னா இந்த வருஷமும் ஃபோர்ட்ரஸா இருக்குமா இல்ல குவார்டர்ஸா இருக்குமான்னு தெரியல.
மும்பை இந்தியன்ஸ் கூட மட்டும் ஒரு கேமை போட்டு அதை மட்டும் அடிச்சு நூத்திர வேண்டியதான்.
அது என்னமோ காலங்காலமா அந்த 2018க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மொதல் மேட்ச் மும்பை கூட அதை மட்டும் ஜெயிச்சிடுறாங்க.
ம், ம். ம், ம்.
அதுக்கப்புறம் போங்கடாங்கிற மாதிரி போயிடுது.
ம், ம்.
தெரில, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
ம்.
பட் ஓவராலாக பார்த்தோம்னா இப்போதைக்கு பவுலர் ஷார்டேஜ் நல்லாவே இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்பின்னர் ஷார்டேஜ் நாங்கள் ஜடேஜா போறதுனால இப்போ எட்டி பார்த்தா பவுலர்ஸே காணுமேடாங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா. ம், ம்.
பும்ரா மாதிரியான ஒரு ஃபைண்டு நான் எங்களுக்கும் கிடைச்சா நல்லா தான் இருக்கும் சிஎஸ்கே.
கஷ்டம். ஆனா அவ்வளோ பேராசை கூடாது. அண்ட் ஃபினிஷர் ரோலும் தெரிஞ்சு சிஎஸ்கே தேவை.
இல்ல, ஃபினிஷர் ரோல் கூட நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பிரவீஸ் வந்து இப்ப நான் கம்மி மேட்சஸ் தான் ஆடி இருக்காரு.
மிடில் ஆர்டர்ல. ம்.
ஸோ அவருக்கு அடுத்தடுத்து அந்த வாய்ப்புகள் வரும்போது மேபி அந்த ஃபினிஷர் ரோலா அவர் சரியா இருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நம்பர் 4ல வராரு, நல்ல ஒரு ஹிட் இருக்கு, பட் முடிச்சு கொடுக்கல இது வரைக்கும்.
ம், ம், ம். ம்.
முடிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா அவர் தான் ஃபினிஷர் ரோல்.
இல்ல அதுதான். ஆனா நம்ம அவ்வளோ நம்பர் 4ல இறங்குற ஒரு பிளேயரை நீங்க ஃபினிஷரா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இப்போ அவர் வந்து ஒரு 8வது 9வது ஓவர்ல வராருன்னா 15 16வது ஓவர்லாம் அவர் அவுட் ஆயிடுவார் மிஞ்சி மிஞ்சி போனா. அது 16க்கு அப்புறம் என்னவா இருக்கிறாரு அப்படின்றது தான் கொஸ்டினா இருக்கும். ஏன்னா இப்போ 9 8வது ஓவர் 9வது ஓவர்ல எல்லாம் இறங்குற
மேபி உர்வில் பட்டேலுக்கு 1 டவுனு, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ப்ராபபிள்ஸ் தான்.
ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒன் டவுன் வந்து எனக்கு தெரிஞ்ச சஞ்சு யாரு ருத்ராஜ் தான் ஆடுவாருன்னு தோணுது. ஆயுஷும் சஞ்சுவும் தான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ருத்ராஜ் வந்து ஒன் டவுன் ஆடுவாருன்ற மாதிரி தான் எனக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியனா இருக்கு.
இல்லை, என்னோட ஒப்பீனியன் நான் பார்க்குறேன்.
ம்.
ருத்து, ஆயுஷ், உர்வில், ஓகேவா?
ம். ம்.
சஞ்சு நான் போய் டவுன் the ஹிட்டே ஆடுறேன், மிடில் ஆர்டரே ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆடினா நல்லா தான் இருக்கும்னு தோணுது.
ம்.
பட் ஆனால் அது கிளிக் ஆகுமா ஆகாதாங்கிறது போக போக தான் தெரியும்.
ம்.
ஏன்னா இப்போ அவரை வந்து என்ன மாதிரி ரோலுக்கு வந்துட்டு இந்தியா வந்து யூஸ் பண்ணுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஸோ மிடில் மோஸ்ட்லி ஒன் டவுன்லாம் எப்பயாச்சும் ஒரு மேட்ச் நீ போனால் இவன் அடிக்க மாட்டான், அந்த இறக்கி விடு அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ச்ல தான் இறக்கி விடுவாங்கன்னு தோணுது.
ம். ம். சரி இறங்கி விடு அப்படின்ற மாதிரி. ம்.
இனிமேல் இறக்கி விடுவாங்களான்னு தெரில.
ம்.
ஜித்தேஷ் இடத்த பிடிச்சிருவான்னு தான் தோணுது.
ஆமா, ஜித்தேஷ்லாம் என்ன நேத்து அவர் வேற ஒரு பக்கம் வைபவ் சூரியவன்ஷி அடிக்கும்போது இந்த பக்கம் ஜித்தேஷ் போட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நடிக்கிறாரு.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ நீங்க இந்த ஐபிஎல் எடுத்து வச்சு பாருங்களேன், ஒரு பக்கம் செட்டு ஒரு ஸ்குவாட் இருக்குல்ல, இந்தியா ஸ்குவாடு, T20 ஸ்குவாடு, அந்த ஸ்குவாடுக்கும் இன்னொரு ஸ்குவாடு ஒன்று வெளில இருக்குது.
ம். ம். ஆமா, வரலாம் அப்படின்ட்டு.
எப்படா இந்தியாக்குள்ள வருவேன் இந்தியாக்குள்ள வருவேன்னு அவங்களும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
ஸோ
சூரியகுமாரியே டஃப் கொடுக்குறாங்க, ஏ தலைவா நீ விளையாடலன்னா வெளியே தூக்கிடுவானுங்க அவனுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அதான் அப்படியே ஒரு 15 பேர் கொண்ட ஸ்குவாடு ஒன்று இருக்குது.
ம். ஆமா.
எப்படி சொல்ல, இஷான் கிஷனு, ருத்ராஜ் கைக்வாடுன்னு அது ஒரு அட்டி இருக்குது.
ம்.
இந்த அட்டிக்கும் இந்த அட்டிக்கும் செம்மையா இருக்க போகுது.
ம். ம். அதே சூரியகுமார் யாதவ்லாம் பார்ப்போம். அவருக்கெல்லாம் போன சீசனே கொஞ்சம் 1-2 கேம்ல ஆட்டி மாஸ் பண்ணிட்டாரு. ஆனா அவர்கிட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ண போறாங்கன்றதும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. பார்ப்போம்.
இல்ல, சூரியகுமார் யாதவ் எனக்கு தெரிஞ்சு போன சீசன் வந்து மும்பைக்கு அவர் எல்லாமே 25+ அந்த மாதிரி ஒரு நல்ல டீசென்டான இதுதானே பண்ணிருக்காரு.
ஆமா, எல்லாமே பண்ணாரு. ஆனா இல்ல, எல்லாமே நல்லா பண்ணாரு. ஆனா அவர்கிட்ட அந்த ஒரு பவர் ஹிட் இப்போ இல்லைன்ற நான் இப்போ என்னன்னா அவர் வந்து கொஞ்சம் லிமிட் ஆயிட்டாரோன்னு தோணுச்சு எனக்கு. இந்த இன்னும்
இந்தியாவிலே அவர் கேப்டனா இருக்கிறதுனால தான் பொழப்போடுதுன்னு தோணுது.
அதுதான் இப்போ என்ன ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 2000 அவரோட பிரைம்ல இருந்தார்ல, தொட்டதெல்லாம் ஹிட்.
அந்த பீரியடா
அதான் அந்த தொட்டதெல்லாம் ஹிட் அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்க அடிச்சாலும் ஹிட். ஆனா இப்போ அவரால் லாங் ஆனோ இல்ல ஸ்ட்ரெயிட்லயோ சிக்ஸ் அடிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட இது இல்லையோ, அந்த வீச்சு இல்லையோன்ற மாதிரி தான் தோணுது. அவர் அடிக்கிற சிக்ஸஸ் எல்லாம், அவரோட அடிக்கிற சிக்ஸ் எல்லாம் பாருங்க, ஒண்ணு மோஸ்ட்லி பின்னாடி தான் இருக்கும்.
ரெஃப்ளெக்ஸ் கம்மி ஆயிட்டு இருக்கோ.
அவர் ஃபுல்லா அந்த இதுக்கு பாயிண்ட்டுக்கு பின்னாடி தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
ஃபுல்லா தேர்ட் மேன்ல அடிக்கிறாரு, இது மாதிரி ஃபைன் லெக்ல அடிக்கிற அந்த மாதிரியான அட்டாக் சிக்ஸஸா தான் இருக்குதே தவிர லாங் ஆன்லயோ இல்ல கவர்ஸ்லயோ ஒரு சிக்ஸ் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு தெரிஞ்சு. போன சீசன்லயுமே நல்ல, ஆனா நல்ல நீட்டா ஃபோர்ஸ் எல்லாம் பயங்கரமா பண்ணிடுறாரு. ஆனா அந்த சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டி வந்து சூரியகுமார்ட்ட எனக்கு இப்போ ரீசெண்டா இல்லையோன்ற மாதிரி தோணுது.
மேபி ரெஃப்ளெக்ஸ் அந்த ஏஜ் அந்த ஒரு ரீசன்ஸ்னால ரெஃப்ளெக்ஸ் இருக்கலாம்.
தெரியல, அது என்னன்னு தெரியல. அந்த ஒரு ஃப்ளோ, அந்த ஸ்விங் வந்து அவர்கிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்டிகுலரா தெரிஞ்சது.
அப்போ இன்னும் நிறைய டீம்ஸ் இருக்கு.
ஆமா, இன்னும் அந்த ரிலீஸ் லிஸ்ட், ரிட்டன்ஷன் லிஸ்ட்லாம் வரல.
எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் லிஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒன்று போட்டுரும், அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வெறும் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு பேசுனாலே என்னப்பா நீங்கள் சிஎஸ்கே பேசிட்டு இருக்கீங்க, வேறு எதுவும் தெரியாதான்ருவாங்க. பொறுமையாக இருங்க எல்லா டீமும்.
ருக்கோ ஜரா, சபத் கரோ.
ஓகே, பை.
பை.
அது வரைக்கும் பை.